நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் இது ஒரு அற்புதமான நட்சத்திரம். மாசி மாத பொதுவான ராசி பலன்கள்.
உத்வேகமும் துடிப்பும் அதிகமாக இருக்கும், விவேகமும் வேகமும் இருக்கும். இப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது, தொழிலில் பிரச்சனை, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை. எப்போவுமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தாலும் சரி, சந்தோஷம்னு வந்தாலும் சரி, வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. அதே நேரத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றால் பெரும் இழப்பீடுகளை சந்தித்திருப்பீர்கள். குடும்பத்தில் வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். மனைவியே கணவன் அனுசரிக்காத நிலை, கணவனே மனைவி அனுசரிக்காத நிலை, இதெல்லாம் வந்து இந்த மாசி மாதத்தில் காணப்படும். மாசி மாதத்தில் இப்படி ஒரு நிலைகள் இருந்தாலும், பொருளாதார தட்டுப்பாடுகள் இருந்தாலும், ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வரும். பணிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் பெரிய அளவில் வரும். இதில் மூன்றாவது நபரோட தலையீடு இருக்கும். அதை நீங்கள் தான் விலக்கிக்கணும். பிரிவினை அளவுக்கு கூட போகலாம். கணவன் மனைவிக்கு உள்ள பிரிவினை அளவுக்கு கூட போகலாம். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அப்படின்றது தான் ஒரு சிறப்பான கருத்து. புதிய புதிய நண்பருடைய பழக்க வழக்கங்கள் வேண்டாம். உங்கள் கருத்துக்கு நீங்கள் முடிவெடுங்க. இன்னொருத்தருடைய கருத்தை நீங்கள் வந்து செவி சாய்க்காதீங்க. உங்களுடைய கருத்து என்னவோ அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கோங்க. வெற்றி வாகை சூடக்கூடிய மாதம் மாசி மாதம்.